Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gardentour தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது கத்தாழை செடி. இதில் வந்து நிறையா செடி வந்தது, நான் வந்து பாதியை வந்து எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா moneyplant தான். moneyplant வந்து ஃபஸ்ட்டு வந்து வெயிலில் வச்சுருந்தோம். அப்போ வந்து செடி வந்து க்ரோவாகவே கிடையாது. அதுக்கப்புறம் அதை எடுத்து நிழலில் வச்சதுக்கப்புறம் ஒன் மந்த்லேயே வந்து நல்லா கிளையடித்து க்ரோவாக ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறது ரோஸ் செடி தான். ஆல்ரெடி வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து இதில் ரோஸ் செடி வந்து பூத்தது வந்து நான் போட்டிருக்கேன். இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் இதில் நிறைய துளிர் வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதில் ஒரு மொட்டு கூட வந்திருக்கு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அங்கே பாருங்கள், ஒரு மொட்டு கூட வந்திருக்கு. அதில் பாருங்கள், ஒரு மொட்டு கூட வந்திருக்கு துளிரில். நிறையா இடத்துல வந்து துளிர் வந்து வந்திருக்கு. இந்த இங்கே இங்கெல்லாம் பாருங்கள், நிறையா துளிர் வந்து வந்திருக்கு.
அதனாலதான் வாழ்க்கை முன்னேறதுக்கு வாய்ப்பு தரும்போது உங்க சூப்பர் பவரான உங்க கோல்டை யூஸ் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் கீழேயும் வந்து பாருங்கள், நிறையா துளிர் வந்து வந்திருக்கு. இப்போ இந்த துளிரில் ஃபுல்லும் மொட்டு வரும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன்.
ஐஐஎஃப்எல் ஃபைனான்ஸ்ல இருந்து கோல்டு லோன் எடுங்க. ஐஐஎஃப்எல் ஃபைனான்ஸ், நேரடியான விஷயத்தை மிச்சம்.
இதில் ஃபுல்லாக மொட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ வந்து நான் தனியாக ரோஸ் செடிக்கு வந்து நான் போடுறேன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பாளிமரம் தான். இந்த மரம் வந்து கண்டினியூவாக வந்து காய் கொடுத்துட்டே தான் இருக்குது. இது வந்து எங்களுக்கு தெரியுதோ இல்லையோ பழுக்கிறது, ஆனால் காக்கா, அணில், கிளி எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்சிடும். எல்லாம் வந்து எங்களுக்கு முன்னாடியே வந்து சாப்பிட்ருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துட்ட பாருங்கள், நிறைய தென்னங்கன்று வந்து நாங்கள் நடுறதுக்காக பதியம் போட்டு வச்சுருக்கோம், கொல்லையில் போய் நடுறதுக்காக. நெக்ஸ்ட்டு உள்ளே வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பலாக்கன்றும் அதே மாதிரி பதியம் போட்டு வச்சுருக்கோம். இங்கே வந்து பாருங்கள், உள்ளே கூண்டுக்குள்ளே வந்து மாங்கன்று வந்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து வாழைக்கட்டை வந்து இருக்குது. இது வந்து நல்லா பெருசாக வந்தது. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு வந்து இதை வந்து கடிச்சிட்டே இருந்தது. அதனால் இப்போ வந்து இதை வந்து சுற்றிலும் வந்து படல் வந்து அடைச்சிருக்கோம் நாங்கள். பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, இது வந்து ஆரஞ்சு கன்று தான். சாப்பிட்டுட்டு விதை போட்டது வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து சுண்டக்காய் செடி. நிறைய காய் வந்து இதில் காய்ச்சிது. ஆனால் இப்போ வந்து செடி வந்து ஒரு மாதிரி வாடி போயிடுச்சு. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் செடி. இதுவும் சின்னோண்டாக இருந்தது, இப்போ வந்து நெ பெருசாக வந்து வந்துருச்சு. இருக்கும் போகிறது கருவேப்பிலை செடி தான். கருவேப்பிலை செடி வந்து ஃபுல்லாக நிறையா இருக்குது. வீடை சுற்றி கருவேப்பிலை செடி தான் நிறையா இருக்குது. இதுவும் வந்து பாருங்கள், இதுவும் ஒரு பலாக்கன்று.
இது வந்து கத்திரிக்காய் செடி. இது வந்து பாருங்கள், இந்த டெல்லி கனகாம்பரம்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சின்ன சின்னதாக இருக்குமே அந்த கனகாம்பரம் இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கேயும் நிறையா தென்னங்கன்று வந்து பதியம் போட்டு வச்சுருக்கோம் கொல்லையில் நடுறதுக்காக. இது ஃபுல்லாக வாழைக்கட்டை. வாழைக்கட்டை வந்து நிறையா இருக்குது பாருங்கள். அதில் வந்து சில இது தார் கூட விட்டுருக்கு, காய் கூட தார் விட்டுருக்கு. அது அந்த சைடு இருக்குது, நான் அங்கிட்டு போய் காமிக்கிறேன். இது வந்து புளிய மரம். ஆல்ரெடி இங்கே வந்து ஒரு பெரிய புளிய மரம் வந்து இருந்தது. நாங்கள் வந்து அதை கட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு முருங்கைக்கன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து மல்லிகை செடி. இது வந்து இந்த காக்கரட்டான்னு சொல்லுவோம்ல, அந்த பூ வந்து இந்த இடத்துக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து நொச்சி இலை. நொச்சி இலை எதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா குளிக்கிற தண்ணியில் வந்து இதை எரித்து நம்ம குளித்தோம் அப்படின்னா சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த நொச்சி இலை வந்து வச்சுருக்கோம். நாங்கள் குளிக்கும்போது இதை வந்து சுடுதண்ணியில் இதை போட்டு எரித்து தான் நாங்கள் வந்து குளிப்போம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வேலி மாதிரி வந்து மருதாணியை வந்து நாங்கள் வச்சுருக்கோம். இங்கேயும் வந்து ஒரு லெமன் செடி இருக்குது. இந்த இடத்துட்டையும் ஒரு லெமன் செடி இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், வாழைக்காய் வந்து தார் விட்டுருக்கு. இது வந்து சமைக்கிற வாழைக்காய் தான், இது பழம் கிடையாது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயும் வந்து பலாக்கன்று வந்து பதியம் வச்சுருக்கோம். இங்கே வந்து மாதுளங்கன்று வந்து பதியம் வச்சுருக்கோம். இதில் வந்து பாருங்கள் கொய்யாக்கன்று இருக்குது. அதுக்கப்புறம் இங்கேயும் தென்னங்கன்று இருக்குது. அடுத்து கரும்பு. கரும்பு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லாஸ்ட் இயர் பொங்கலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அதை ஊனி வச்ச கரும்பு இப்போ ரொம்ப பெருசாக வளர்ந்துருது. ரெண்டு கரும்பு இருந்தது, அதில் ஒன்றை வந்து கட் பண்ணிட்டோம், ஒன்று மட்டும்தான் இருக்குது. இதுக்குள்ளே தென்னங்கன்று. அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள் பலாக்கன்று இருக்குது. இது வந்து முருங்கை மரம். முருங்கை மரம் ஃபுல்லாக பெருசாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கே இருக்குது பாருங்கள், இது வந்து சீத்தாப்பழம் கன்று. இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் இருக்க செடிங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஃபுல்லாக நிறைய இடம் இருந்தது. அந்த இடம் ஃபுல்லும் நாங்கள் வந்து பழ மரமாக நிறையா வச்சுருந்தோம். பழத்தோட்டம் ஃபுல்லாக போட்டிருந்தோம். அது ஃபுல்லாக கஜா புயலில் வந்து போயிட்டு இப்போ அது ஃபுல்லும் காடு மாதிரி வெறும் முள்ளாக இருக்குது. ஆனால் ஃப்யூச்சரில் வந்து அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு முன்னாடி பழையபடியே அதை வந்து ஃபுல்லாக மரக்கன்றுங்க வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வந்திருக்கோம். நீங்கள் வேணால் பாருங்கள், அந்த ப்ளேஸை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஃபுல்லும் ஒரே பழமரமாக இருந்தது. நெல்லிக்காய், கொய்யாக்காயில் எல்லா வெரைட்டி, மாதுளம்பழம், அதுக்கப்புறம் பலாப்பழம், அரைநெல்லிக்காய், எல்லா செடியுமே இருந்தது. எல்லாம் கஜா புயலில் போயிட்டு இப்போ வந்து முள் ஃபுல்லாக முள் வந்து இதாகி இருக்குது. ஃப்யூச்சரில் இதை ஃபுல்லும் க்ளீன் பண்ணிவிட்டு முன்னாடி போலயே மறுபடி பழத்தோட்டம் வந்து போடலான்ட்டு ஐடியாவில் இருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.